தமிழ் உறவுகள் அனைவரையும் நம்பிக்கை குரல் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம வேலைவாய்ப்பு பதிவில் சென்னை ஆவடியில் உள்ள கனரக வாகன தொழிற்சாலையில் உள்ள வேலைவாய்ப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஹெவி வெஹிக்கிள் ஃபேக்ட்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஹெச்விஎஃப், இது சென்னையில் ஆவடியில் உள்ள இந்த கனரக வாகனத்தில் தொழிற்சாலையில் உள்ள காலியாக உள்ள Junior Manager பணியிடங்கள் நிரப்புவதற்கு தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வர வரவேற்கப்படுகிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதுக்கான கல்வி தகுதி, சம்பளம், காலி பணியிடங்கள் எண்ணிக்கை, தேர்வு செய்யும் முறை அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது முற்றிலும் மத்திய அரசு வேலை. மொத்த காலி பணியிடங்கள் இருபது கொடுத்துருக்காங்க. ஆரம்ப தேதி இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன பதவின்னு பார்த்தீங்கன்னா Junior Manager. So okay, இதுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. மொத்த காலி பணியிடங்கள் இருபது. இதுக்கு என்ன கல்வி தகுதி வேணும் அப்படின்னா first class degree in engineering அல்லது டெக்னாலஜியில் முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லைங்க, அல்லது first class degree with B E பிடெக்கில் முடிச்சிருக்கணும். ஸோ அது மட்டும் இல்லை, டூ இயர்ஸ் எம்பிஏ கோர்ஸும் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஒரு வயதுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏஜ் ரிலாக்ஸேஷனை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டியாக இருந்தால் ஃபைவ் இயர்ஸு, ஓபிசியாக இருந்தால் த்ரீ இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. விண்ணப்ப கட்டணம் பார்த்திங்கன்னா பெண்களுக்கு கட்டணம் எதுவும் கிடையாது. மற்றவங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுவோன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தேர்வு செய்யும் முறை கொடுத்துருக்காங்க. அடுத்து முக்கியமான தேதி, விண்ணப்பிக்க தேதி கொடுத்துருக்காங்க இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும். விண்ணப்பிக்கும் முறை, நம்ம இதை எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா இதோட வெப்சைட் கொடுத்துருக்காங்க W W W dot T D P D O O dot G O V dot in அல்லது A V N L dot C O dot in அப்படிங்கிற இணையதளத்தில் போயிட்டு தான் நம்ம அப்ளை பண்ணணும். இது வந்து முற்றிலும் வந்து ஆஃப்லைன் தான். ஸோ நம்ம அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணணும். டவுன்லோட் பண்ண அப்ளிகேஷனில் போதுமான அளவு ஃபில் பண்ணிவிட்டு நம்ம Chief General Manager Heavy Vehicles Factory Avadi Chennai அப்படிங்கிற அட்ரஸுக்கு தான் நாம் போஸ்ட் பண்ணணும். So post back number one last date பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ளே நமக்கு இந்த போ லெட்ரு வரணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லைங்க, இது அஃபீஷியலாக கொடுத்துருக்கூடிய இதோட நோட்டிஃபிகேஷன் இதுதான். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க என்ன ஜாப் அப்படிங்கிறது. So total number of posting என்ன, ஏஜ் என்ன, குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறது எல்லாமே இந்த பிடிஎஃப்பில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ அது மட்டும் இல்லை, இதில் அனெக்ஷர் ஏ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்மு. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் first advertise number and date கேட்டிருக்காங்க. Application for the post of எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணாமோ அந்த போஸ்ட்டையும் கேட்டிருக்காங்க.
ஓகே, ஸோ கீழே பார்த்தீங்க அப்படின்னா filled application post applied for எந்த போஸ்ட்டுக்கு நம்ம அப்ளை பண்ண போகிறோமோ அதை மென்ஷன் பண்ணுறோம். நம்மளுடைய name in name in tenth standard mark ஷீட்டில் என்ன இருக்கோ அதை அப்படியே கொடுக்குறோம். Father name, date of birth, age, nationality, community category கொடுத்துருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ்மேனாக இல்லைன்னு கேட்டுருக்காங்க. அண்ட் then முக்கியமாக Aadhaar number, mobile number, email I D, அப்புறம் ஐடென்டிஃபிகேஷன் மார்க் கேட்டிருக்காங்க. அப்புறம் எஸ்பிஐயில் தான் நம்ம செல்லான் கட்டிட்டு அந்த செல்லானோட செக் நம்பரை நம்ம மென்ஷன் பண்ணணும். ஓகே, ஸோ குவாலிஃபிகேஷன் டீட்டெயில் கேட்டுருக்காங்க. டென்த்து, டுவெல்த்து, டிகிரி, எம்பிஏ கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் எது இருந்துச்சுன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸையும் நாம் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து செக் லிஸ்ட் ஆஃப் என்க்ளோசர், எதெல்லாம் நம்ம என்க்ளோஸ் பண்ணணும்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அது எஸ்னா டிக் எஸ்ன்னு கொடுக்கணும் அல்லது நோனா கொடுத்துருக்கணும். So proof of date of birth, education qualification, community certificate, அப்புறம் இதெல்லாம் essential. Two copies of photograph ஒட்டியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் then declaration நம்ம ப்ரீஃபாக ரீட் பண்ணிவிட்டு நம்ம சைன் போட்டு நம்ம அட்ரஸ்க்கு அனுப்பிச்சிட வேண்டியதான். ஸோ ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி வேலிடு டாக்குமெண்ட், டேட் ஆஃப் பர்த்துக்கு வந்து டென்த்து டுவெல்த்து மார்க் ஷீட்டும், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனுக்கு tenth, twelfth, degree, so and then M B A mark sheet இதெல்லாம் கொடுக்கணும். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அட்ரஸ் பண்ணணும். ஓகே, எந்த அட்ரஸ்க்கு நம்ம சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா the Chief General Manager, Heavy Vehicles Factory, A unit of Armoured Vehicles Nigam Limited, post pack number one, Avadi, Chennai. Okay, so அவ்வளோதாங்க. இந்த ஜாபுக்கு நம்ம அப்ளை பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you to all.